இன்று நீங்கள் இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்று நினைத்து கொள்ளுங்கள். ஆங்கிலேயர்களை மட்டும் அலற வைக்கவில்லை, மாறாக உங்களுக்கு எவரேனும் தொடர்ந்து தொந்தரவு கொடுத்தாலும், தீங்கு செய்திருந்தாலும், துரோகம் நடந்திருந்தாலும், தன்னுடைய கற்புக்கு பாதுகாப்பில்லை என்று பெண்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்தாலும் ஒரே ஒரு கோழி போதும், தீங்கு செய்தவர்களின் நிலைமை தலைகீழாக மாறி நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் சித்தர்கள் சொன்ன அந்த முறையே மனித குலத்திற்கு எதிராக திரும்பும்போது இந்த கலியுகத்தில் செய்வினை, ஏவல், மாந்திரீகம் போன்ற வார்த்தைகள் எல்லாம் அனைவரின் வாயிலும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆங்கிலேயர்களை எவ்வாறு அலற வைத்து ஓட வைத்தார் என்பன போன்ற இன்று நாம் காண இருப்பது ஆங்கிலேயர்களை அலற வைத்து ஓடவிட்ட அதிசய அம்மனை பற்றிதான். இந்த கலியுகத்தில் செய்வினை, ஏவல், மாந்திரீகம் போன்ற வார்த்தைகள் எல்லாம் அனைவரின் வாயிலும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. காரணம் கேட்டால் எங்களுக்கு யாரோ செய்வினை செய்துவிட்டார்கள், எங்களுக்கு நம்பிக்கை துரோகம் நடந்துவிட்டது, எங்கள் சொத்தை அபகரித்து விட்டார்கள் என்றெல்லாம் புலம்பி தள்ளுவார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் தானும் தன் குடும்பமும் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், உடனிருப்பவர்கள் அழிந்துவிட வேண்டும் என்ற மனிதனின் ஒற்றை பேராசை மட்டுமே. சரி, இவற்றிலிருந்து எவ்வாறு தப்பிப்பது என்றால் திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை என்ற ஒரு வாக்கியத்தை மட்டுமே இப்போது உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம். இதற்காக தான் சிவபிரபஞ்ச நிகழ்ச்சியும் முக்கியமாக ஆரம்பிக்கப்பட்டது. உங்களில் ஒருவராக எங்களை நினைத்து கொண்டுதான் சிரமம் பாராமல் பல இடங்களில் தேடி உங்களுக்கான விடையை கொடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். பணம் இருப்பவர்கள் செய்வினை செய்வதற்காக பல லட்சங்களை செலவு செய்வார்கள். ஆனால் பணம் இல்லாத எங்களால் எங்கு செல்ல முடியும் என்று நீங்கள் யோசிப்பீர்கள். முன்னரே கூறிவிட்டோம், திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை என்ற வாக்கியத்தை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் சிவபிரபஞ்சம் இருக்க கவலை எதற்கு என்ற வாசகத்தையும் மனதில் பதித்து விடுங்கள். இன்று நீங்கள் இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்று நினைத்து கொள்ளுங்கள்.
ஆங்கிலேயர்களை மட்டும் அலற வைக்கவில்லை, மாறாக உங்களுக்கு எவரேனும் தொடர்ந்து தொந்தரவு கொடுத்தாலும், தீங்கு செய்திருந்தாலும், துரோகம் நடந்திருந்தாலும், தன்னுடைய கற்புக்கு பாதுகாப்பில்லை என்று பெண்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்தாலும் ஒரே ஒரு கோழி போதும், தீங்கு செய்தவர்களின் நிலைமை தலைகீழாக மாறி நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் மரணிக்க செய்யும் அதிசய கோவில் ஒன்று உள்ளது என்றால் நீங்கள் நம்புவீர்களா? ஆம், அந்த அதிசய கோவிலை பற்றிதான் இந்நிகழ்ச்சியில் நீங்கள் காண இருக்கின்றீர்கள். நிகழ்ச்சி முழுவதையும் பொறுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். பொதுவாக சித்தர்கள் ஒரு தெய்வத்தை ஆவகப்படுத்தி உருவேற்றி உயிர் கொடுக்கிறார்கள் என்றால் நிச்சயம் அந்த தெய்வம் மக்களுக்கு பயனுள்ள தெய்வமாக தான் உருவாக்கி இருப்பார்கள். இந்த முறையை நமது மூதாதையர்களான முன்னோர்களிடம் ஒப்படைத்துவிட்டு சென்றுள்ளார்கள். குலதெய்வத்திற்கும் அல்லது காவல் தெய்வத்திற்கும் வருடத்திற்கு ஒரு முறை திருவிழா கொண்டாடுவது எதற்கு என்றால், வருடம் ஒரு முறை புதுப்பித்தல், அதாவது ரெனியூவல் என்று சொல்வோம் அல்லவா, அதே போல்தான் தெய்வங்களுக்கும் வருடம் ஒரு முறை படையல் இட்டு வணங்கும் போது தெய்வங்களுக்கு உயிரோட்டம் இருந்து கொண்டே இருக்கும். சித்தர்கள் சொன்ன வழிமுறையை பின்பற்றி வந்ததுதான் குலதெய்வம் மற்றும் எல்லை தெய்வங்கள் ஆகும். எதற்காக இந்த முறையை சித்தர்கள் மனிதர்களிடத்தில் சொன்னார்கள் என்றால், பின்வரும் நாட்களில், அதாவது இந்த கலியுகத்தில் நடந்து கொண்டிருக்கும் அநியாயங்களை அப்பொழுதே கணக்கிட்டு ஏதேனும் கஷ்டங்களோ குறைகளோ அல்லது தீராத நோயால் அவதிப்பட்டு வந்திருந்தாலோ இந்த தெய்வங்களின் மூலமாக சரி செய்து கொள்ளலாம் என்பதுதான் சித்தர்களின் நோக்கமாக இருந்துள்ளது. சித்தர்கள் சொன்ன அந்த முறையே மனித குலத்திற்கு எதிராக திரும்பும்போது அதர்மத்தை அழிக்க ஆங்காங்கே தர்ம தேவதைகள் உயிர் பெற்று வருகின்றார்கள். அவ்வாறாகத்தான் இன்று நீங்கள் காண இருக்கும் காணொளியில் கூட கிராம தேவதையாக இருக்கும் அம்மன் எங்கிருந்து யார் மனதார அழைத்தாலும் உடனே சென்று பதிலளிக்கும் சக்தி வாய்ந்த அம்மனாக திகழ்கிறார். சரி, யார் இந்த அம்மன்? எவ்வாறு வெளி உலகத்திற்கு தான் இருக்கிறேன் என்று வெளிப்படுத்தினார்? ஆங்கிலேயர்களை எவ்வாறு அலற வைத்து ஓட வைத்தார் என்பன போன்ற பல சுவாரஸ்யமான சம்பவங்களோடு இந்நிகழ்ச்சியை நீங்கள் காண இருக்கின்றீர்கள். நிகழ்ச்சி முழுவதையும் பொறுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். முதலில் இந்த அம்மன் யார், இவரின் பெயர் என்ன, இவருடைய சித்து விளையாட்டுகள் என்னென்ன என்பதை விரிவாக இப்பொழுது காண்போம்.
அமைதியாக அமர்ந்து சாந்த ஸ்வரூபிணியாக காட்சியளிக்கும் இந்த அம்மனின் பெயர் கொல்லாபுரி அம்மனாகும். பார்க்க சாந்த ஸ்வரூபிணியாக இருக்கும் இந்த கொல்லாபுரி அம்மன் செய்த அதிசயங்களையும் செய்து கொண்டிருக்கிற அதிசயங்களையும் எண்ணிலடக்க முடியாது. அவற்றுள் சிலவற்றை மட்டும் இப்பொழுது காண்போம். சுமார் ஐநூறு வருடங்களுக்கு முன்பு புடைசல்பட்டி என்ற ஊரை தவிர சுற்றி உள்ள கிராமங்களில் கொள்ளை நோய் என்று சொல்லக்கூடிய காலரா, மலேரியா, தட்டம்மை போன்ற கொடிய நோய்கள் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொத்து கொத்தாக மக்கள் இறந்துள்ளார்கள். தற்போது கொரோனாவில் இறந்தார்கள் அல்லவா, அதேபோல் அக்காலத்திலும் நடந்துள்ளது. ஆனால் இந்த அம்மன் இருக்கும் இந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு உயிர் கூட பலியாகவில்லை என்பதுதான் ஆச்சரியம். இதை கேள்விப்பட்ட அக்கம் பக்கத்து ஊரினர் இந்த ஊர் மக்களிடம் விசாரித்த பொழுது, கிராம தேவதையாக இருக்கும் இந்த அம்மனை நாங்கள் மனதார வணங்குவதால் எந்த நோயும் எங்களை அண்ட விடாமல் பாதுகாத்து கொண்டிருக்கிறார் என்று கூறியுள்ளார்கள். இதை கேட்டு அக்கம் பக்கத்து ஊரினரும் இந்த அம்மனை குலதெய்வமாக வழிபட ஆரம்பித்துள்ளார்கள். பெரும் கொள்ளை நோயிலிருந்து காப்பாற்றி அருள் புரிந்ததால் இந்த அம்மனை கொல்லாபுரி அம்மன் என்று வணங்க ஆரம்பித்துள்ளார்கள். குலதெய்வம் யார் என்று தெரியாமல் இருப்பவர்கள் கூட இந்த அம்மனை மனதார ஏற்றுக்கொண்டு குலதெய்வமாக வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பின்புறத்தில் பெரிய கோபுரம் அமைத்து கோவில் கட்டியுள்ளார்கள். முன்புறத்தில் இருக்கும் அம்மனிடம்தான் பலரும் வந்து அருளாசி வாங்கி செல்கிறார்கள். என்ன காரணம் என்று கேட்டதற்கு, இங்கிருக்கும் அம்மனை பின்புறத்தில் கோபுரம் வைத்து உள்ளே அமர வைக்கலாம் என்று நினைத்த பொழுது, இங்குதான் நான் இருக்க விரும்புகிறேன், என்னை சுற்றியும் கருங்கற்களால் மதில் சுவர் போல் அமைத்து விடுங்கள், அதுவே எனக்கு போதும் என்று வாக்கு சொல்லியதால் இங்கேயே இந்த அம்மன் அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். மற்ற அம்மன் கோவில்களில் இல்லாத ஒரு சிறப்பு இங்கு உள்ளது. என்னவென்றால், கருவறையில் இருக்கும் அம்மனை தரிசிக்க வேண்டும் என்றால் நேராகத்தான் செல்வோம். ஆனால் கொல்லாபுரி அம்மனை தரிசிக்க வேண்டும் என்றால் நேராக செல்ல முடியாது. மாறாக ஒரு பக்கம் திரும்பிக் கொண்டுதான் உள்ளே செல்ல முடிகின்றது. அதேபோல் கிரகணம் பிடித்துவிட்டால் அன்று முழுவதும் கோவில் கருவறையை சாத்தி விடுவார்கள். மறுநாள்தான் திறப்பார்கள். மாறாக இந்த கோவிலில் இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்திருப்பதுதான் அதிசயத்திலும் அதிசயமாக உள்ளது. அதேபோல் எந்த கிரகணமும் இந்த அம்மனின் முன் நிற்பதில்லை என்று சொல்லப்படுகின்றது. இந்த கோவில் எங்கு உள்ளது என்றால், திருப்பத்தூரில் இருந்து போச்சம்பள்ளி வழியாக தர்மபுரி செல்லும் சாலையில் அமைந்திருக்கின்றது. இந்த ஊருக்கு எந்த பெயரும் கிடையாதாம். ஆனால் இந்த அம்மன் பெயரை வைத்து கொல்லாபுரி அம்மன் கோவில் பஸ் ஸ்டாப் என்று சொல்லப்படுகின்றது. ஆரம்பத்தில் ஆங்கிலேயர்களை அலற வைத்து ஓட வைத்தார் என்று கூறினோம் அல்லவா? அதை பற்றி இப்பொழுது விரிவாக காண்போம்.
நம்மையெல்லாம் அடிமையாக்கி பிரிட்டிஷ் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்தில் விமான நிலையம் வர வேண்டும், அதற்காக சென்னையிலிருந்து பெங்களூருவுக்கு இடையில் ஒரு இடத்தை தேர்வு செய்ய வேண்டும் என்று ஆங்காங்கே தேடி அலைந்துள்ளார்கள். இப்பொழுது இந்த அம்மன் இருக்கும் இந்த இடத்தை தேர்வு செய்துள்ளார்கள். இந்த கோவில் இருக்கும் இடம் அக்காலத்தில் சுற்றிலும் வயலாக இருந்துள்ளது. அதனால் இந்த கோவிலை இடித்துவிட்டு பெரிய விமான நிலையம் அமைக்கலாம் என்று முடிவு செய்துள்ளார்கள். ஊர் மக்கள் எவ்வளவு கூறியும் அப்போது இருந்த பிரிட்டிஷ் கலெக்டர் ஒருவர் விடாப்பிடியாக இந்த இடத்தை தேர்வு செய்துள்ளார். தற்போது கீழே இருக்கும் இந்த ஒன்பது சுயம்பு அம்மன்களும் கொல்லாபுரி அம்மனுக்கு பரிவார தெய்வங்களாக இருக்கின்றது. வயலுக்கு நடுவே இருந்ததால் சுலபமாக அப்புறப்படுத்தி விடலாம் என்று நினைத்துள்ளார். ஆனால் இது எங்களுடைய குலதெய்வம், சக்தி வாய்ந்த அம்மன், இவரை பற்றி உங்களுக்கு தெரியாது என்று எச்சரித்துள்ளார்கள். இந்த கல் என்ன செய்துவிடப் போகிறது என்று ஏளனமாக எண்ணி கல்லை தெய்வமாக வணங்கிக் கொண்டிருக்கிறீர்களே முட்டாள்களே என்று கோபத்தில் ஷூ அணிந்த காலில் எட்டி உதைத்துள்ளார். விதி எந்த ரூபத்தில் எப்படி வரும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. அதே நேரத்தில் தான் என்ற கர்வமும் அகங்காரமும் மனிதருக்கு இருந்தால் முடிவு கொடூரமாக தான் இருக்கும். அவ்வாறாக தான் இந்த அதிகாரியின் வாழ்க்கையிலும் நடந்துள்ளது. கடும் கோபம் கொண்ட கொல்லாபுரி அம்மன் அவனிடம் விளையாடத் தொடங்கியுள்ளார். எப்படியென்றால், எந்த கொள்ளை நோய் வராமல் தடுத்து வைத்திருந்தாலோ அந்த நோயை அவன் மீது கட்டவிழ்த்து திருப்பிவிட்டார். காலால் எட்டி உதைத்த அன்றைய தினமே தீராத வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தி எடுத்து அன்று இரவே அவன் துடிதுடித்து இறந்துள்ளான். இதை கவனித்த மற்ற அதிகாரிகள் இந்த இடத்தில் இருக்கும் அம்மன் சக்தி வாய்ந்தவள் என்று எண்ணி இந்த இடத்தை அம்மன் பெயரிலேயே பதிவு செய்து கொடுத்து திரும்பி பார்க்காமல் ஓடியுள்ளார்கள். மற்றொரு உண்மை சம்பவமாக சுமார் நாற்பது வருடங்களுக்கு முன்பு நடந்துள்ளது. என்னவென்றால், தாயும் மகளும் இந்த கோவில் வழியாக இரவு நேரத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த பொழுது ஐந்து பேர் குடித்துவிட்டு பெண்ணிடம் தவறாக நடக்க முயற்சி செய்துள்ளார்கள். தன் கற்பை காப்பாற்றிக் கொள்ள என்ன செய்வது என்று தெரியாமல் தன் குழந்தையுடன் இருட்டில் ஓட ஆரம்பித்துள்ளார். வழியில் பாழடைந்த கிணறு இருப்பதை தெரியாமல் தவறி உள்ளே விழுந்துள்ளார். அந்த சமயத்தில் கொல்லாபுரி தாயே, என் மானத்தையும் குழந்தையின் உயிரையும் காப்பாற்று என்று கதறியுள்ளார். கிணற்றுக்கு மேலிருந்த ஐந்து நபர்களும் இந்த பெண்ணை மேலே வரும்படி மிரட்டியுள்ளார்கள். திடீரென எங்கிருந்தோ வந்த மிகப்பெரிய கருநாகம் ஒன்று அந்த ஐந்து நபர்களையும் விரட்ட ஆரம்பித்துள்ளது.
அப்பொழுது அவ்வழியாக சென்ற ஒரு சில பெரியவர்கள் எதற்காக ஐந்து பேரும் இவ்வாறு தலை தெறிக்க ஓடுகிறார்கள் என்று சென்று பார்த்தபொழுது கிணற்றிலிருந்து அந்த பெண்ணின் குரல் கேட்கவே உடனே உதவி செய்து அந்த பெண்ணையும் குழந்தையையும் காப்பாற்றியுள்ளார்கள். இன்றும் இந்த உண்மை நிகழ்வை இந்த ஊர் மக்கள் பெருமிதத்தோடு சொல்வதை கேட்கும் பொழுது நமக்கே இந்த அம்மன் மீது நம்பிக்கை வர தொடங்குகின்றது. இந்த கோவிலின் முக்கியமான சிறப்பு ஒன்று உள்ளது. அதாவது நமக்கு தீங்கு செய்யும் எதிரிகளிடமிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள சுலபமான வழி அது. என்னவென்றால், கொல்லாபுரி அம்மனை மனதார வேண்டி கோழி ஒன்றை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கும் பெரிய மரத்தில் தூக்கிலிடுவது போல் கட்டி தொங்கவிடுகிறார்கள். அவ்வாறு செய்வதன் மூலம் நம்மை ஏமாற்றியவர்களையும் துரோகம் செய்தவர்களையும் செய்வினை மாந்திரீகம் போன்று என்ன செய்திருந்தாலும் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் இந்த அம்மன் அவர்களின் உயிரை பலிவாங்குவதாக சொல்லப்படுகின்றது. இதில் முக்கிய குறிப்பாக ஒன்றையும் முன்வைக்கிறார்கள். என்னவென்றால், தங்கள் மீது தவறு இல்லாமல் உண்மை மட்டுமே இருந்தால் இந்த அம்மன் செவிசாய்த்து பதிலளிப்பார் என்றும், வேண்டுமென்றே மற்றவர் இறக்க வேண்டும் என்று செய்தால் அவர்களுக்கே அது திரும்பிவிடும் என்றும் சொல்கிறார்கள். அதேபோல் கோழியை தூக்கில் மாட்டிவிட்டு சென்ற நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் சம்பந்தப்பட்ட நபர்கள் நிச்சயமாக தண்டனைக்கு உள்ளாகி இறந்து விடுவார்கள் என்றும், அவர்கள் இறக்கும் வரை அவர்கள் முகத்தை காணக்கூடாது. அதேபோல் வேண்டுதல்கள் நிறைவேறிவிட்டால் ஆடு அல்லது கோழி வெட்டி பொங்கல் வைத்து வழிபடுவதாக இங்கு பூஜை செய்து வரும் பூசாரிகள் எங்களிடம் விவரித்தார்கள். வேண்டியதை உடனுக்குடன் நிறைவேற்றி கொடுக்கும் சக்தி வாய்ந்த அம்மனாக திகழும் கொல்லாபுரி அம்மனிடம் ஜாதி மதம் என்று பாகுபாடின்றி அனைத்து மக்களும் இந்த அம்மனை வணங்குகிறார்கள். வந்திருந்த பக்தர்களிடம் நிகழ்ச்சிக்காக பேட்டி எடுக்கலாம் என்று கேட்டபொழுது, நாங்களே எதிரிகளுக்கு தெரியாமல் இங்கு வந்துள்ளோம், எங்களை காணொளியாக படம் பிடித்து ஒளிபரப்பினால் அவர்களுக்கு தெரிந்துவிடும் என்று கூறியதால் யாரிடமும் நாங்கள் பேட்டி எடுக்கவில்லை. சக்தி வாய்ந்த அம்மனாக அமர்ந்திருக்கும் கொல்லாபுரி அம்மனிடம் அனைவருக்கும் நல்வழி காட்டுங்கள் என்று மனதார வேண்டிக் கொண்டு நாங்கள் அங்கிருந்து புறப்பட்டோம்.
இப்பொழுதே சப்தசாகரா சேனலை subscribe செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.